Delta Weatherman ஹேமச்சந்தர் வானிலை ஊடக நேயர்களுக்கு மாலை வணக்கம். டிசம்பர் எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் Delta Weatherman வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியில தற்போது தெற்கு மத்திய வங்கக்கடலில் நிலவக்கூடிய காற்றழுத்த தாழ்வு நிலை குறித்தும் ஐந்தாம் சுற்று வடகிழக்கு பருவமழை குறித்தும் தான் விரிவாக பார்க்க இருக்கிறோம். வானிலை அமைப்பை பொறுத்தளவிற்கு அந்தமானை ஒட்டிய தென்கிழக்கு வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு நிலை மேற்கு நோக்கி நகர்ந்து தெற்கு மத்திய வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு நிலையாக நீடித்து வருகிறது. அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இது மேலும் மேற்கு நோக்கி நகர்ந்து இலங்கையை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் நோக்கி நகரும்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த காற்றழுத்த தாழ்வு நிலை காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவோ அல்லது தாழ்வு மண்டலமாகவோ வலுப்பெறப் போவதில்லை. அதே சமயத்தில் ஈரப்பதம் மிகுந்த கிழக்கு திசை காற்றை ஈர்த்து காவிரி டெல்டா மாவட்டங்களில் பரவலாக மழைப்பொழிவு கொடுக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக இன்றைய தினம் அனைத்து விதமான வேளாண்மை பணிகளையும் மேற்கொள்வதற்கு மிக சாதகமான வானிலை ஒட்டுமொத்த தமிழகத்திலுமே காணப்பட்டது. குறிப்பா காவிரி டெல்டா மாவட்டங்களில் கடந்த சில நாட்களாக நிலவிய அந்த குழப்பமான வானிலை என்பது விலகி இன்றைய தினம் பூச்சி கட்டுப்பாடு, களை கட்டுப்பாடு பணிகளுக்கு மிக சாதகமான வானிலை திகழ்ந்தது. இந்த சூழல்ல நாளை டிசம்பர் ஒன்பது, பத்து, பதினொன்று ஆகிய மூன்று நாட்கள் மீண்டும் தமிழகத்தில் மழை வானிலை திரும்பும்னு எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக காவிரி டெல்டா மாவட்டங்களான கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். விட்டு விட்டு மழை பதிவாகும். மிதமானது முதல் சற்றே கனமழை. இதில் கடலோர காவிரி டெல்டா மாவட்டங்களான மயிலாடுதுறை, கடலூரின் தெற்கு பகுதி, திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால் போன்ற மாவட்டங்கள்ல ஒரு சில இடங்கள்ல கனமழையும், கடலோரத்தின் ஓரிரு இடங்கள்ல நாகப்பட்டினம், திருவாரூர், மயிலாடுதுறை மாவட்டங்களின் ஓரிரு இடங்கள்ல மிக கனமழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. மழைப்பொழிவு பொறுத்த மட்டில் நாளை டிசம்பர் ஒன்பதாம் தேதி பிற்பகல் நேரத்துல மழைப்பொழிவு கடலோரத்தில் தொடங்கி படிப்படியாக இரவு நேரத்துல பரவலாகும்னு எதிர்பார்க்கப்படுது. டிசம்பர் பத்து, பதினொன்று ஆகிய தேதிகளிலும் விட்டு விட்டு மழை பதிவாகும். இதன் காரணமாக அடுத்த மூன்று நாட்களுக்கு குறிப்பா கடலூர் மாவட்டத்தின் தெற்கு பகுதி, அதாவது புவனகிரி, சேத்தியாத்தோப்பு மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய சிதம்பரம் தாலுகா சுற்று வட்டாரங்களிலும், அதே போல மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர் மாவட்டங்களின் அனைத்து பகுதிகளிலையும் அனைத்து விதமான வேளாண்மை பணிகளையும் ஒத்திவைப்பது நல்லது. மீண்டும் தங்களுக்கு ஒரு வேளாண்மை பணிகளை மேற்கொள்வதற்கு சாதகமான வானிலை டிசம்பர் பனிரெண்டு, பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து ஆகிய நான்கு நாட்கள் கிடைக்கும். அந்த இடைவெளியை பயன்படுத்தி கொண்டு நீங்க தங்களது பூச்சி கட்டுப்பாடு, களை கட்டுப்பாடு, மேலும் நடவு போன்ற பணிகளை திட்டமிட்டுக் கொள்ளலாம்.
அதே நேரத்தில் தஞ்சை மாவட்டத்தை பொறுத்தளவிற்கு மிதமானது முதல் சற்றே கனமழை பதிவாகும். குறிப்பாக கும்பகோணம் சுற்றுவட்டாரங்கள்லையும் பாபநாசம், கும்பகோணம் சுற்றுவட்டாரங்களையும் அதிராம்பட்டினம், பட்டுக்கோட்டை சுற்றுவட்டாரங்களையும் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஓரிரு இடங்கள்ல கனமழையும் பெய்யக்கூடும். தஞ்சை தஞ்சை நகர் பகுதி மற்றும் சுற்றுவட்டாரங்கள்ல மிதமானது முதல் சற்றே கனமழை பதிவாகக்கூடும். இதனை ஒட்டியிருக்கக்கூடிய திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் போன்ற மாவட்டங்கள்ல லேசான மிதமான மழை எதிர்பார்க்கலாம். தென் மாவட்டங்களை பொறுத்த மட்டில் குறிப்பாக புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி கடலோர பகுதிகள், திருநெல்வேலியின் கடலோர பகுதிகளிலையும் மேற்கு தொடர்ச்சி மலையோர பகுதிகளிலையும் டிசம்பர் பத்து, பதினொன்று ஆகிய தேதிகளில் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. இடி மின்னுடன் கூடிய மழையும் ஓரிரு இடங்கள்ல கனமழையும் பதிவாகக்கூடும். இந்த ஐந்தாம் சுற்று ம மழைப்பொழிவின் முதல் பகுதி டிசம்பர் ஒன்பது, பத்து, பதினொன்று ஆகிய மூன்று நாட்கள் நீடிக்கும். காவிரி டெல்டா மாவட்டங்களில் பிரதானமாக மழைப்பொழிவு கொடுக்கக்கூடிய நிகழ்வாக அமையும். இது ஒரு சாதாரணமான நிகழ்வு தான். காற்றழுத்த தாழ்வு நிலை தான், வலுவடைய போவதில்லை. அதே சமயத்தில் உள் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், தெற்கு உள் மாவட்டங்கள் மற்றும் வடகடலோர மாவட்டங்கள், வடக்கு உள் மாவட்டங்கள்ல பரவலான மழைக்கான வாய்ப்புகள் இல்லை. சென்னை முதல் விழுப்புரம் வரையிலான கடலோர பகுதிகளில் ஓரிரு இடங்கள்ல ஓரிரு முறை இடிமின்னலுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒட்டுமொத்தமாக டெல்டா மாவட்டங்களுக்கு மையமாக வைத்து இந்த மழைப்பொழிவு பதிவாகும். பரவலா அநேக இடங்கள்ல கடலூரின் தெற்கு, மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் மாவட்டங்களின் அநேக இடங்கள்ல மிதமானது முதல் சற்றே கனமழையும், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர் மாவட்டங்களின் ஒரு சில இடங்கள்ல கனமழையும், கடலோரத்தின் ஓரிரு இடங்கள்ல மிக கனமழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. மழைப்பொழிவு நாளை பிற்பகல் தொடங்கி டிசம்பர் பதினோராம் தேதி இரவு வரைக்கும் நீடிக்கும். விட்டு விட்டு மழைப்பொழிவு பதிவாகும். இதன் காரணமா அனைத்து விதமான வேளாண்மை பணிகளையும் பனிரெண்டாம் தேதி வரை நீங்க ஒத்திவைப்பது நல்லது. பனிரெண்டு முதல் பதினான்கு வரை, பதினைந்து வரையிலான நான்கு நாட்கள் முழுமையான இடைவெளி இருக்கும். அந்த காலகட்டத்தில் பனிப்பொழிவின் தாக்கம் அதிகரித்து பகலில் வெயிலும் இரவில் பனிப்பொழிவும் நீடிக்கும். தமிழகத்தின் பிற மாவட்டங்களை பொறுத்தளவிற்கு அனைத்து விதமான வேளாண்மை பணிகளையும் அனைத்து மாவட்டங்களையும் மேற்கொள்ளலாம். இந்த அடுத்த ஐந்தாம் சுற்றின் முதல் பகுதி காவிரி டெல்டா மாவட்டங்களில் நாளை தொடங்கி டிசம்பர் பதினோராம் தேதி இரவு வரைக்கும் நீடிக்கிறது. புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி டிசம்பர் பதினைந்தாம் தேதி தென்கிழக்கு வங்கக்கடல்ல உருவாகி அதன் காரணமாக டிசம்பர் பதினாறு, பதினேழு, பதினெட்டு ஆகிய தேதிகளில் இந்த ஐந்தாம் சுற்றின் அடுத்த பகுதி மழைப்பொழிவு நம்ம எதிர்பார்க்கலாம். அந்த சுற்றுல நமக்கு சென்னை உட்பட வடகடலோர மாவட்டங்கள்லையும் வடக்கு உள் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், காவிரி டெல்டா மாவட்டங்கள் மற்றும் மேற்கு மாவட்டங்கள் என பரவலான மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது இனி வரக்கூடிய நாட்கள்ல பனிப்பொழிவும் மழைப்பொழிவும் இரண்டுமே இருக்கும். மழைப்பொழிவு தொடங்கும் வரைக்கும் பனிப்பொழிவு அதிகரித்து காணப்படும். குறிப்பா டிசம்பர் பனிரெண்டாம் தேதி முதல் ஒட்டுமொத்த தமிழகத்திலும் பனிப்பொழிவின் தாக்கம் படிப்படியாக அதிகரிக்கும். இரவு நேர குளிர் படிப்படியாக அதிகரிக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. இதுதான் தற்போதைய வானிலை நிலவரம். தொடர்ந்து இணைந்திருங்கள் Delta Weatherman வானிலை ஊடகத்துடன். நன்றி.